வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் காண்பது திருவண்ணாமலை அண்ணாமலையார், உண்ணாமலை தாயார். நீங்கள் பார்ப்பது முனீஸ்வரர் டெம்பிள். இது ராஜகோபுரம், தெற்கே உள்ள கோபுரம். நம்ம இந்த வீடியோவில் கிரிவலப்பாதையில் உள்ள 8 சிவலிங்கங்களை பார்க்க போகிறோம். நம்ம முதலில் பார்க்கும் லிங்கம் இந்திர லிங்கமாகும். இந்திர லிங்கமானது கிரிவலப்பாதையில் வரும் முதல் லிங்கமாகும். இங்குதான் அனைவரும் கிரிவலப்பாதையை தொடங்குவார்கள். இந்திரலிங்கத்தின் ஆசீர்வாதம் பெற்று அனைவரும் அடுத்த லிங்கத்தை பார்க்கலாம். இது அக்னி லிங்கமாகும். அடுத்து வர லிங்கமானது யம லிங்கம். அடுத்து வருவது நான்காவது லிங்கமான நிரவி லிங்கமாகும். ஐந்தாவது லிங்கம் சூரிய லிங்கம். அடுத்து வர லிங்கம் வாயு லிங்கம். அடுத்ததாக நம்ம காண்பது வருணலிங்கம். அடுத்து வரும் லிங்கம் சந்திரலிங்கம். வாயுலிங்கம், வருணலிங்கம், சந்திரலிங்கம். கிரிவலப்பாதையில் செல்லும்போது மிகவும் மௌனமாகவும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்ற நாமத்தை மௌனமாக மனதிற்குள் சொல்லி செல்லவும். அடுத்ததாக குபேரலிங்கம். குபேரலிங்கத்தில் ஆசி பெற்று மௌனமாக அடுத்ததாக ஈசான்ய லிங்கம். நம்ம அனைத்து லிங்கங்களும் கிரிவலை பாதையில் சுற்று மலையே உருவமாக திகழும் திரு சிவபெருமானின் ஆசி பெறுங்கள். சன்னியாசிகள், மகான்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். திருவண்ணாமலையில் ருத்ராட்சலிங்கம் விற்பனைக்குள்ளது. அதை பார்த்து மிகவும் கவனமாக நன்றதாக உள்ளது. இது திருவண்ணாமலையில் I love Tiruvannamalai statue உள்ளது. எம்பெருமான் சிவபெருமானின் ஆசி பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். நன்றி. இது அடுத்ததாக இடுக்கி விநாயகர். இதில் குண்டார்க்கவர்கள் தவிர்க்கவும், ஒல்லியார்க்கவர் செல்லலாம். இது ராஜகோபுரத்தின் அடுத்து உள்ள கோபுரம். இது உள்ளே உள்ள அண்ணாமலையார் திருக்கோயிலின் உள்ள உள்பகுதி. இதையும் கண்டு அனைவரும் ஆசி பெறுங்கள்.